Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் அப்ப யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். யாத்திராகமம் 3:7. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்களில் கர்த்தர் சொல்கிறார், அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தன, பார்வோனுக்கு கீழே அடிமைத்தனத்துல இருந்து வேதனைப்படுகிற வேதனை கர்த்தர் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வடிக்கிற கண்ணீர், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானது என்ன தெரியுமா? நம்ம படுற வேதனைகள், கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்மள அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஆண்டவர் ரொம்ப பிரயாசப்பட்டார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, மோசேங்கிற ஒரு பரிசுத்தவானை கூப்பிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து கூப்பிடுறதுக்காக அனுப்பி விடுறாரு. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை ரட்சித்துட்டாரு, கர்த்தர் அவருடைய பிள்ளையா நம்மளை மாற்றிட்டாரு. நமக்கு ஏன் இன்னும் உபத்திரவங்கள் மாறல, ஏன் கஷ்டங்கள் மாறல, ஏன் துயரங்கள் மாறல, படுகிற வேதனைகள் தாங்க முடியாத வேதனைகள் இருக்குதுன்னு பாத்துட்டீங்கன்னா, பிசாசு வந்து ரொம்ப தந்திரவாதி. அவன் ரொம்ப ரொம்ப தந்திரவாதி. அவன் என்ன செய்வான் அப்படின்னா, நம்மளை ஜெபிக்க விடாதபடி, துதிக்க விடாதபடி, தேவனோடு உறவாட விடாதபடிக்கு அவன் என்ன செய்வானா, நமக்கு பல பல காரியங்களை நம்மிடத்தில் கொண்டு வருவான். ஆண்டவர் விரும்புறது என்ன அப்படின்னா, எவ்வளவு பாடுகள் நீ பட்டாலும், எவ்வளவு வேதனைகள் நீ கண்ணீர் வடித்தாலும், எவ்வளவு வேதனைகள் உன் மத்தியில இருந்தாலும், ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன நோக்கி பாருங்கிறாரு, என்ன நோக்கி பாருங்கிறாரு. அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட மகா உபத்திரவத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் மோசே அனுப்புறாரு. மோசே அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பார்வோன் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த எகிப்திலிருந்து அந்த ஜனங்களை கொண்டு வரும்படியாக மோசே அனுப்பும் பொழுது அங்கே பார்வோன் செய்கிற காரியங்களை நம்ம பார்த்து அதுல இருந்து எப்படி விடுதலை ஆகிறதுன்னு பார்ப்போம். யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம், அதுல வந்து மோசேயும் ஆரோனும் போய் அங்க சொல்றாங்க, தேவனுக்கு ஆராதனை செய்யும்படி ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொல்லும் பொழுது பார்வோன் தந்திரவாதி. பார்வோன் என்ன செய்யறான் அப்படின்னா, இவர்கள் எல்லாம் வேலை இல்லாதனால இவங்க எல்லாம் தேவனுக்கு ஆராதனை செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க என்று சொல்லி அவர்கள் என்ன பண்றா பாருங்க. யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். பின்னு பார்வோன், இதோ தேசத்தில் ஜனங்கள் மிகுதியா இருக்கிறார்கள், அவர்கள் சுமை சுமக்கிறதை விட்டு ஓய்ந்திருக்கும்படி செய்கிறீர்களே என்றான். மோசேட்டே ஆரோன்ட்டே சொல்றாரு பார்வோன், ஜனங்கள் வந்து வேலை செய்யணும், நீ வேலையை விட்டு நீ சும்மா இருக்கும்படியாக நீ செய்யற, நீங்க சோம்பலா இருக்கிறீங்க, உங்க சோம்பலை விட்டு மாறுங்க, வேலை செய்யுங்க வேலை. இந்த நாட்களில அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை, ஊழியர்களை சாத்தான் செய்யற வேலை என்ன தெரியுமா?
உலகத்துக்குரிய வேலைகள், உலகத்துக்குரிய ஐஸ்வர்யங்கள், உலகத்துக்குரிய கவலைகளுக்குள்ளாக கர்த்தருடைய பிள்ளைகளை சாத்தான் அமிழ்த்தி கொண்டு போய் இருக்கிறான், அமிழ்த்து கொண்டு போயிருக்கிறான். ஆண்டவருடைய பாதத்துல உட்கார டைம் இல்ல, வேதத்தை வாசிக்க டைம் இல்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்ய டைம் இல்ல, எதுவுமே டைம் இல்ல. ஆனா உலக பொருட்களை சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் டைம் இருக்குது. ஊழியர்களுக்கா இருந்தாலும் சரி, விசுவாசிகளுக்கா இருந்தாலும் சரி, உலகத்தின் பொருட்களை சம்பாதிக்கிறதுக்கு, உலக ஆடம்பரமாய் வாழுகிறதற்கு, சம்பாதிப்பதற்கு டைம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வேலை செய்கிறதற்கோ, கர்த்தருக்காக ஏதையாச்சிலும் செய்கிறதற்கோ, ஜெபம் பண்ணுவதற்கோ, தேசத்துக்காக திறப்புல நிக்கிறதுக்கோ டைம் இல்ல. அங்க பார்வோன் இப்படித்தான் செஞ்சான். இஸ்ரவேல் ஜனங்களை போட்டு அடிச்சு நொறுக்கி அவர்களை கடினமான வேலைக்குட்படுத்தி அப்படியாவது அவர்கள் அதை மறக்கட்டும், அந்த உன்னதமான தேவனுக்கு அவர்கள் போய் பலியிடக்கூடாது, ஆராதனை செய்யக்கூடாது, அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு பயங்கரமான, யாத்திராகம 5 அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, பயங்கரமான கடினமான வேலைகளை சுமத்துகிறான். கடினமான வேலைகளை சுமத்தின பொழுது அவர்கள் மனம் சோர்ந்து போய்விட்டார்கள். மனம் சோர்ந்து போன உடனே மோசே போய் கர்த்தரிடத்தில் மறுபடியும் முறையிடும் பொழுது, என்னுடைய பலத்த கையை பார்வோன் பார்ப்பான், பார்வோன் பார்ப்பான் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகள், ஒருவேளை மனுஷன் தானே, நம்ம மனுஷன் தானே, சோர்ந்து போயிருக்கிறோமா, பலவீனப்பட்டு இருக்கிறோமா, அவ்வளவுதான், இனி என்ன செய்யறதுக்கு, ஆண்டவரை விசுவாசிச்சு விசுவாசிச்சு என் வாழ்க்கையில துன்பங்கள் வேதனைகள் வந்ததுதான் மீதின்னு சொல்றீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாமே ஒரு சாத்தானுடைய தந்திரம். கலங்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஜெபத்தை நீங்க கூட்டணும், ஜெபத்தை நீங்க கூட்டணும். உலக கவலையில எல்லாம் ஒரு பக்கத்துல ஒதுக்கி வச்சுட்டு ஜெபத்தை கூட்டுங்க, வேதத்தை வாசிங்க, தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நீங்க கூட்டுங்க. அவன் நினைப்பான், கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்த உடனே, கொஞ்சம் சோர்வை கொடுத்த உடனே, கொஞ்சம் கஷ்டத்துல குடும்பத்துல கஷ்டத்தை கொடுத்த உடனே என்ன செய்யறாங்கன்னா, தேவனை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலைகளை அவன்தான் உருவாக்குகிறது, அவன்தான் உருவாக்குகிறது. ஆனால் எப்பொழுதுமே நம்ம கூட தேவன் இருந்து பாப்பாரு. இவா சாத்தான் கொடுக்கிற சோதனையில, இவன் சாத்தான் கொடுக்கிற சோதனையில என்ன விட்டு விலகி போறானா, இல்ல என்னோடு கூட இன்னும் நெருங்கி வருகிறானா என்று பார்ப்பார். யோபுக்கு வராத சோதனையை நமக்கு வந்துட போகுது. யோபையாக்கு எவ்வளவு சோதனை வந்துச்சு, ஆனாலும் கடைசி வரை யோபையா உறுதியும் உத்தமமும் பரிசுத்தமாய் வாழ்ந்ததுனால அவரை ஆண்டவர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே நாம் கர்த்தரோடு நெருங்க விடாதபடிக்கு, கர்த்தரோடு உறவாட விடாதபடிக்கு சாத்தான் ஆனவன் உலகத்துக்குரிய கவலைகளினால் நம்மளை ஆழ்த்தி வைத்திருக்கிறான். பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்றது, பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பிள்ளைக்கு எப்படி பேருகாலம் பாக்குறது, பிள்ளைய படிக்க வச்சாச்சு, பிள்ளைக்கு நீ என்ன வேலைக்கு வாங்கி கொடுக்கறது, சிறு குழந்தை பெத்த உடனே அந்த குழந்தைங்களுக்காக ஒரு பாரத்தை எடுத்துறது.
எல்லாம் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த கடமையை நாம் உண்மையும் உத்தமமாய் செய்வோமானால் கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அங்கே பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு கடினப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை மிகுதியாய் ஒடுக்குகிறான், மிகுதியாய் ஒடுக்குகிறான். முடிஞ்சது, நாம் மரிக்க போகிறோம் என்கிற தருணத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கும் பொழுது கர்த்தர் இடைப்பட்டார். கர்த்தர் மோசேயின் மூலமா ஆரோன் மூலமா இடைப்பட்டு அங்கே மகாவாதையால் அங்கே உள்ள எகிப்தியர்களை தேவன் வாதித்தார். வாதித்து அவன் கடைசியில் என்ன நடந்ததுன்னா, அவனுடைய தலைச்சன் பிள்ளை செத்தது. அங்கே எகிப்தியருடைய தலைச்சன்கள் பிள்ளை எல்லாம் செத்த உடனே இதுக்கு மேல இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை விரட்டி விட்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல பலவிதமான சோதனைகளை சாத்தான் நமக்கு தருவான் பாத்துக்கங்க. நம்ம அந்த நேரங்களில சோர்ந்து போய் இடறி போய் விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. கர்த்தர் அனுமதி இல்லாம என் தலையில இருந்து ஒரு முடி கூட விழாது என்கிற ஒரு நம்பிக்கையை விசுவாசத்தோடு உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறி கடந்து போங்கள். ஒரு நாள் சாத்தான் உங்களை விட்டு ஓடியே போய் விடுவான். அதுதான் ஒரு வசனம் இருக்குது புதிய ஏற்பாட்டுல, நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கும் போது சாத்தான் நம்மளை விட்டு ஓடி போவான். நம்ம தேவனுக்கு கீழ்ப்படியாம சாத்தான் நம்மளை விட்டு போகணும்னு சொன்னா அவன் போக மாட்டான். நம்ம முதல்ல தேவனுக்கு எந்தெந்த காரியத்துல பரிசுத்தமாய் நடக்கணும், தேவனுக்கு பிரியமா எதுல எதுல நடக்கணுங்கிறத நீங்க முதல்ல ஆராய்ஞ்சு பாருங்க. ஆராய்ஞ்சு பார்த்து எதுல நீங்க தவறி இருக்கிறீங்கன்னு பார்த்து அதுல சீர்படுத்துங்க. சத்துரு உங்களை விட்டு ஓடி போவான், அவங்க திசை பக்கமே வரமாட்டான். பரிசுத்தம் உள்ள இடத்துல சத்துருக்கு இடம் கிடையாது. பாவம் சாக்கடை சாக்கடை கிடக்குதுன்னு அந்த சாக்கடையில தான் பன்னிக்கு வேலை. ஏதாவது ஒரு சுத்தமான ஒரு வயல் நிலத்துல எங்கேயாவது பன்னி மேய்ஞ்சு பார்த்திருக்கீங்களா? வயல் இருக்கு பாத்தீங்களா, அதுல பன்னி என்னைக்குமே மேய்ஞ்சு நான் பார்த்தது கிடையாது. சாக்கடை, பாதாள சாக்கடை, அந்த மாதிரிப்பட்ட அருவருப்பு நாற்றம் எடுக்கிற இடத்துலதான் பன்னிகளுக்கு வேலை. அதேதான் சாத்தானுக்கும். சாத்தான் என்ன செய்வான்னா சாக்கடை போன்ற இருக்கிற மனிதர்களிடத்துலதான் வருவான். பரிசுத்தமா வயல் நிலம் போல தரிசு நிலம், பண்படுத்தப்பட்ட நிலத்துல என்னைக்குமே பன்னிக்கு இடம் கிடையாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, வயல் நிலமாய் இருக்கிறீர்களா சாக்கடையா இருக்கிறீர்களா என்பது உங்க கருத்து தான் இருக்கு. நீங்க சாக்கடையா இருந்தீங்கன்னா பன்னி வந்துகிட்டே தான் இருக்கும், சாத்தான் வந்துகிட்டே தான் இருப்பான். வயல் நிலமாய் மாறுங்கள், அங்கே தேவ பிரசன்னம், தேவ ஆளுகை உங்களை ஆட்கொள்ளும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களில் ஆண்டவரே, நாங்கள் படுகிற உபத்திரவத்தை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. மனிதருடைய கண்களுக்கு ஒருவேளை மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்பா. நாங்கள் படுகிற உபத்திரவங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் ஆண்டவரே, அறை வீட்டுக்குள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரை நீர் அறிந்திருக்கிறீர் ஏசப்பா. அதற்கெல்லாம் பதில் கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானுடைய ஒடுக்குதல்கள், சாத்தானுடைய தந்திரங்கள் எங்களை ஒருவேளை தகப்பனை கவலைக்குள்ளாக ஆழ்த்தி இருக்கலாம் அப்பா. ஆனால் எங்களுக்கு அதிலிருந்து விடுதலை தருகிற தேவன் நீர் அல்லவா. எங்களுக்கு விடுதலை தாங்கப்பா.
எகிப்தை போன்ற, பார்வோனை போன்ற பெரிதான சோதனை எங்களுக்கு வந்தாலும் இயேசு எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாத்திலையும் முற்றிலுமாய் ஜெயங்களை எங்களுக்கு பலன் தருவீங்க. நாங்க உமக்கு பிரியமானபடி, நாங்க உமக்கு கர்த்தாவே பரிசுத்தமாய் நாங்கள் வாழ்ந்து கர்த்தாவே சத்துருக்களை எங்கள் பக்கத்துல நெருங்க விடாதபடி கர்த்தாவே எப்பொழுது பரிசுத்த பாதையிலே நாங்கள் நடந்து நித்திய ராஜ்யத்துக்குள் கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, எதை குறிச்சு சோர்ந்து போகாதீங்க, சரியா? கர்த்தர் நமக்காக இருக்கிறார். 1000 சிங்கங்கள் வரலாம், ஒரு கோலியாத்து, அவன் எவ்வளவு பெரிய உருவமா இருந்தா பாத்தீங்களா? ஆனா ஒரே ஒரு கவன் கல்லு தான் அவனை கொன்று போடுறதுக்கு ஒரே ஒரு கவன் கல்லு தான் தாவீதுக்கு தேவைப்பட்டுச்சு. நான் இன்னைக்கு சொல்றேன், எதை குறிச்சு பயப்படாதீங்க. சாத்தானை மேற்கொள்றதுக்கு நமக்கு ஒரு கவன்கல் போதும். புரிஞ்சதுல? ஒரே ஒரு ஆவியின் பட்டயம் போதும், வசனம் அவனை மேற்கொள்றதுக்கு. அதுக்கு நம்மள்ட்ட தேவை அந்த வைராக்கியம். தாவீதுட்ட அந்த வைராக்கியம் இருந்துச்சு. வசனம் படிச்சிருக்கீங்கல்ல, தாவீது அந்த நம்மளுடைய தேவனை அவன் தூசிக்கிறான், கோலியாத்து தூசிக்கிறான்னு சொன்னோன்னே அவருக்கு ஒரு வைராக்கியம் வந்துச்சு பாருங்க. அந்த வைராக்கியத்துல போய் தான் தாவீது அடிக்க முடிஞ்சிச்சு. நமக்கு அந்த வைராக்கியம் இருக்குதா? பரிசுத்தங்கிற வைராக்கியம் இருக்குதா? சாத்தானை மேற்கொள்ளலாம். பரிசுத்தம் என்கிற வைராக்கியத்தோடு நாம் வாழ்வோமானால் கோலியாத்தை போன்ற சாத்தான்களை நாம் முறியடிப்போம். கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னும் இந்த உலக கவலைக்குள்ள மூழ்கி கிடக்காதீங்க. எழும்பி வாருங்க, எழும்பி வாங்க. எழும்பி வந்து சாத்தானை முறியடிக்கிறதுக்கு ஒரு சேனையாய் நாம் எழும்புவோம். ஆமென். ஸ்தோத்திரம்.